உங்களுக்கு இந்த பதிவு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருடைய கேள்வியுமே எனக்கு வாழ்க்கையில் எப்போங்க அதிர்ஷ்டம் வரும் அப்படிம்பாங்க. ஆண்டவன் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பை கொடுப்பான், நிச்சயமாக கொடுப்பான், இல்லைங்களா சொல்ல முடியாது. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறவங்க மேலே வருவாங்க, மிஸ் பண்ணுறவங்க கீழே போவாங்க. இதுதான் வந்து அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அடிக்கடி கதவை தட்டாது, ஒரே ஒரு முறையை தட்டும். வாய்ப்பு பயன்படுத்திக்கணும். எந்த வயசுலங்க அதிர்ஷ்டம் வரும்? ரொம்ப சிம்பிள். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, நவாம்ச கட்டத்தை எடுத்துக்கோங்க, மேஷத்தில் ஜீரோ போட்டுக்குங்க. அப்படியே வடது பக்கமாக ரிஷபத்துலேருந்து மீனம் வர வாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று போட்டுக்குங்க. ரிஷபத்தில் உதாரணமாக ரெண்டு பிளானட் இருந்ததுன்னா ஒரு பிளானட்டுக்கு ஒன்று, ரெண்டு பிளானட்டுக்கு ரெண்டு. மீனத்தில் நாலு பிளானட் இருந்ததுன்னு வைங்க, மீனத்தோட எண்ணு வந்து பதினொன்று, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு வாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகத்தில் நவாம்சத்தை சொல்கிறேன். மேஷத்தை ஜீரோ போட்டு சொல்லிட்டேன் ஏற்கனவே. சரி, ரிஷப ஒன்றுலேருந்து மீனம் வர பதினொன்று வச்சு எழுதிட்டு வாங்க. நவாம்சத்தில் மிதுனத்தில் சனி இருக்குது, மிதுனத்துக்கு ரெண்டு எழுதிக்குங்க. கடகத்தில் கேது சூரியன் இருக்குது, மூணு மூணு ஆறு. துலாமில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, ஒரு ஆறு ஆட் பண்ணிக்கோங்க. கடகத்தில் சரி மகரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு குரு சந்திரன் இருக்காங்க. மகரத்துக்கு வந்து ஒன்பதாம் ஒம்பது வருது, இருபத்தி ஏழு. கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்குது, பத்து, எண் பத்து. மீனத்தில் ஒன்றும் கிடையாது. ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு, பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஒரு இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒரு பத்து, ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஒரு வயசில் வந்து அதிர்ஷ்டம் வரும். இதே மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க ஹாரஸ்கோப்பை போட்டு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்போ அதிர்ஷ்டம் வரும். இது ஒன்றுங்க. அதே மாதிரி இந்து லக்னம்னு ஒன்று இருக்குங்க. இந்து லக்னத்தை பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து என் கதிரியன் முப்பது, சந்திரன் பதினாறு, எட்டு, குரு பத்து, சுக்கிரன் பன்னெண்டு, சனி ஒன்றுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா லான் சந்திரன் எடுக்கிற ராசி. இப்போ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, உதாரணமாக புதன் இருந்தது அப்படின்னா புதனுக்கு வந்து நம்பர் என்ன?
எட்டு. சரிங்களா? அதே மாதிரி ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி ரெண்டுமே ஒன்று தாங்க. இப்போ அதே எட்டு தான் வருதுங்க. எட்டு பதினாறுங்க. பதினாறில் வந்து பன்னெண்டாவது பார்த்தீங்கன்னா மீதி வந்து நாலு. லக்னத்துலேருந்து என்னன்னீங்கன்னா நாலாவது கட்டம். இந்த நாலாவது கட்டத்தில் வந்து ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்தில் பொன் பொருள் சேர்க்கை வந்து சேரும். பொதுவாக ஆட்சி உச்சம் பெற்ற மூலத்திரிகோணம் பெற்ற கிரகங்கள் நல்லது. அது இல்லை அப்படின்னா சுபகிரகங்களாக இருந்தால் நல்லது. சுபகிரகங்கள்னா என்ன? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். செவ்வாய், சனி, ராகு, கேது இருக்கக்கூடாது. துன்பத்தையும் துயரத்தையும் தரும். இந்த கதிர் எண்ணுங்கிறது வந்து ஜோதிடத்தில் வழங்கப்பட்டிருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, குரு, சுக்கிரன், சனி இவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. முப்பது, பதினாறு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, ஒன்று. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவை இருந்தால் nine nine five two six one five six four nine nine double four three eight one nine two six nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.